துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நம்ம ஏற்கனவே சில பதிவுகளை உங்களுக்கு போட்டிருக்கோம். அதாவது வான் சாகச ஆராய்ச்சின்னு ஒன்று, வான் சாகச நிகழ்ச்சி. அதை தவிர கோயிலுக்குள்ளே விளையாடலாமா அப்படின்ற ஒரு விஷயம், ப்ளஸ் வேட்டையினுடைய ரிவ்யூ. இந்த சப்ஜெக்டுக்கு அப்புறம் இப்போ தான் பதிவு போடுறோம் இல்லைங்களா? இந்த பதிவு போடுற இந்த இடைப்பட்ட காலத்தில் நிறைய சமூகத்தில் சில நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போனால், ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு டாக்டரை ஒருத்தர் கத்தியால் குத்திட்டாரு, அப்படி ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் ஒரு ஜாதி மாநாட்டில் திரு கஸ்தூரி அவர்கள் வந்து ஒரு ஜாதியை பற்றி பேச அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகி அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஒரு டீச்சரை ஸ்கூல்லையே போய் குத்திட்டாருன்னு ஒரு சப்ஜெக்டு. அதுக்கப்புறம் வக்கீலு கோர்ட்டில் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு ஒன்று. இப்படி பலதரப்பட்ட சம்பவங்களை யூடியூப்ல தான் நிறைய பிரபலமாகி நானும் யூடியூப் வழியாக தான் அதனுடைய விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அக்கு வேறு ஆணி வேறு அந்த சப்ஜெக்ட்ல ஆராய்ஞ்சு பார்த்துருக்காங்க. திருப்பி அந்த சப்ஜெக்டே நாம் அதே சப்ஜெக்ட் ஆராய்ச்சியில் போடுறதுல வந்து அவ்வளோ பிரயோஜனம் இல்லை. அபிப்பிராயத்தை சொல்றது நிறைய யூடியூப் சேனலால நிறைய அபிப்பிராயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு வரியாக சொல்லும்போது இப்போ சாதாரணமாக முதல் பிரச்சனை, டாக்டரை கத்தியில் குத்துறது தப்பா ரைட்டா? தவறு தான். என்னதான் உணர்ச்சி வட்டப்பட்டாலும் ஒரு பார்வையாளர் வந்து டாக்டரை கத்தியில் குத்துறது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும் இல்லைங்களா? அதனால அது தவறு தான். அதுக்கு என்னதான் ஆயிரம் காரணம் சொன்னாலும் தவறு தவறு தான். அதுக்கு நிறைய டிஸ்கஸ் பண்ணி நிறைய உங்ககிட்ட பேசலாம், ஆனால் அது வேஸ்ட். அடுத்ததாக கஸ்தூரி சம்பவம். கஸ்தூரி சம்பவத்தில் ஒரு சமூகத்தை பற்றி நடக்கிற ஒரு மாநாட்டில் அடுத்த சமூகத்தை பற்றி பேசி வீணான வம்பை கிரியேட் பண்ணி அவர் பண்ணது தவறு தான். அதையும் நம்ம மறுப்பதற்கு இல்லை. அடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்கூலில் போய் தான் நேசித்த ஒருத்தர் ஆசிரியரை கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஒரு இது வந்தது. பட் இது எந்த விதத்தில் ஒத்துக்க முடியும்? ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் அது எப்படி எடுத்துக்குவாங்க? படிக்கிற மா சக மாணவர் மாணவிகள்லாம் இவ்வளோ பயத்தை கிரியேட் பண்ணும். இது ஒரு சம்பவம், அதுவும் தவறு தான்.
அடுத்தபடியாக கோர்ட்டில் ஒரு வக்கீலை மர்டர் பண்ணாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அதுவும் தவறு தான். அந்த கோர்ட்டே அது விஷயமா நீதிபதியே ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இப்ப ஆளாளுக்கு பாதுகாப்பு கொடுன்னு கேட்டா யாராலையும் கவர்மெண்ட்ல முடியாத காரியம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி ஒரு போலீஸ்காரன் நிற்க முடியாது இல்லைங்களா? அதனால தனி மனித ஒழுக்கம்ன்றது கண்டிப்பா தேவை. எத்தனை சம்பவம் எந்த ஆட்சியில எப்படி நடந்தாலும் தனி மனித ஒழுக்கம் இல்லைன்னா யாருமே சரியா இயங்க முடியாது இல்லைங்களா? இப்போ ஒரு எங்கேயோ ஒரு பஸ்ல நம்ம போறோம், அந்த பஸ்ல ஒரு தவறு நடக்குதுன்னா நூத்துல ஐம்பது பேரு அந்த தவறை தட்டி கேட்கவே மாட்டாங்க. நம்மளுக்கு என்ன வந்துன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. அதே நேரத்துல அவங்க ஒரு பிரச்சனையா இருந்ததுன்னா இன்வால்வ் பண்ணிக்குவாங்க. அவருடைய பையனோ அவருடைய பொண்ணோ அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்களோ பிரச்சனையில மாட்டிங்கன்னா டைரக்டா இன்வால்வ் ஆவாங்க. அப்ப அது மனிதருக்கு மனிதன் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். சில பேர் நம்மளுக்கு ஏன் வம்புன்னு ஒதுங்கிடுவான், இல்லைன்னா அது கண்டக்டர் பார்த்துக்குவார், டிரைவர் பார்த்துக்குவார்னு. இந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவமும் ஒரு ஒரு இடத்துல நடக்கும்போது நம்மளுக்கு அப்படியே கொதிக்கும். இந்த அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லையா, நம்ம தட்டி கேட்டால் முடியுமா முடியாதா, நம்ம பொழப்பா பார்க்கறதா, இப்படின்னு நிறைய விஷயத்த நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கோம். வேற வழி, ஏன்னா இந்த இப்போ இருக்கிற ஒரு காலகட்டம் வந்து ரொம்ப பிரமிப்பான காலகட்டத்தில் இருக்கும். அளவுக்கு மீறிய தவறுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது காவல்துறை பார்த்துக்கிட்டே இருக்கா, இல்லை அதை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை தண்டனை கொடுத்து தயாரா இருக்கிறாங்களான்னு புரியாத புதிராக இருக்கிறது. சகட்டு மேனிக்கு தவறு நடந்துக்குது, சகட்டிக்கு மேனிக்கு ஒரு பொறுப்பு வாய்ந்த எல்லாரையும் திட்டுறது சகஜமாயிடுச்சு. இதை எப்படி கொண்டு போறாங்க, இதை எப்படி சகிச்சுக்கிறாங்க, இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். அதனால நாம இந்த சப்ஜெக்ட்லேருந்து விலகி நம்ம சப்ஜெக்ட் வந்துடுவோம். இப்போ நாம் போட போகிற சப்ஜெக்டுக்கு நாம் போயிடுவோம். ஏன்னா இதெல்லாம் மற்ற யூடியூப்லாம் பார்த்துக்கோ, இது சராசரி சகஜமான நிலைமை. இதை மாற்றுறதுக்கு ஆண்டவனால் கொடுக்க முடியுமான்னு சந்தேகம்தான். இன்னைக்கு இப்படி பேசுகிறோம், அடுத்தபடியாக ஒரு புது சப்ஜெக்ட் வரும், அதை பற்றி பேசுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு புது சப்ஜெக்ட் வரும் சமுதாயத்தில், அதை பற்றி பேசுவாங்க. அதனால எங்கேயோ ஒரு கோணல் இருந்து கொண்டே தான் இருக்கும். அது மக்களாக பார்த்திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா? திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருத்த ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி மக்களா திருந்தணும், அப்பதான். அதனால இந்த சப்ஜெக்டை பேசிக்கிட்டே போனா நேரங்காலம் தெரியாம பேசிக்கிட்டே போகலாம். அதனால இந்த சப்ஜெக்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நம்ம நம்மளுக்கு என்ன சப்ஜெக்ட் உதவுமோ, பயனுள்ள வகையில் எந்த சப்ஜெக்டை கொடுக்க முடியுமோன்ற பதிவில் நம்ம இப்போ இறங்க போகிறோம்.
அந்த பதிவினுடைய நோக்கம் வந்து பாவ புண்ணியம், பாவ புண்ணியம், பாவ புண்ணியம் அந்த சப்ஜெக்டை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். நான் சொல்கிற கருத்துக்கெல்லாம் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் தானே தவிர வேற ஒரு கருத்தை சொல்லியோ அதை திணிக்கிறதோ என்னுடைய வேலை அல்ல. நான் அனுபவித்த, நான் ரியலாக அதை உணர்ந்து அனுபவித்த சில விஷயங்களை வச்சு தான் இந்த பாவ புண்ணியங்கள் சப்ஜெக்டை இப்போ கையில் எடுத்து உங்களுக்கு பதிவாக போட இருக்கிறேன். இந்த பாவ புண்ணியம்னா என்ன? சில பேர் சொல்லுவாங்க, நான் எந்த பாவமும் பண்ணல சார் அப்படின்னு. நிச்சயமாக அது ஒரு காலம் இருக்க முடியாது. மனுஷனாக பிறந்துட்டா பாவம் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீ தெரிஞ்சு தெரியாம பாவம் பண்ணுவாங்க சில பேர். சில பேர் தெரிஞ்சே பாவம் பண்ணுவாங்க, சில பேர் தெரியாம பாவம் பண்ணுவாங்க. இப்ப தெரியாம பண்ற பாவத்துக்கு எனக்கு தெரியாது சார், நான் நல்லவன் சொல்லுவான். ஆனா அவன் ஏற்கனவே பாவ பதிவுல இருப்பான். இந்த பாவங்கள்லாம் எப்படி வந்து சேருது? அவனுக்கு தெரியாம நடக்கிற பாவங்கள்லாம் எந்த கணக்குல போய் சேருது? அது எப்படிப்பட்ட பாவங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நல்ல செயல்களெல்லாம் புண்ணியமா கொள்ளப்படுகிறது, தீய செயல்கள்லாம் பாவமாக கருதப்படுகிறது. இதை தான் சொர்க்கம் நரகம்ன்ற ஒரு சாப்டர்ல கொண்டு போறாங்க. அதாவது நீ நல்லபடியா செஞ்சு நல்லபடியா இருந்தா அது உனக்கு சொர்க்கம். அதுக்காக மேல் உலகத்துல போய் சொர்க்கத்தை நரகத்தை தேர்ந்தெடுக்கணும்னு அவசியமே கிடையாது. வாழும் காலத்திலேயே சொர்க்கம் நரகத்தை நீ தீர்மானித்துக் கொள்ளலாம். நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான். இப்போ இந்த பாவ புண்ணியங்கள், இப்போ நாம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றோம், அது புண்ணியம் நம்ம நினைப்போம். கரெக்ட். நேரடியான உதவி ஒருத்தருக்கு போய் சேரும்போது அது புண்ணியமா இருக்கும். ஒரு பேர் சொல்லுவாங்க, நான் வந்து திருப்பதிக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தேன், சாப்பாட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தேன், ஒவ்வொரு மாசமும் அன்னதானத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னா இந்த காணிக்கை, இந்த டொனேஷனால புண்ணியம் சேர்ந்து விடுமா? ஒரு காலும் சேராது. அவர் ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டு அவர் செயல்கள்ல நற்செயல்கள் இல்லைன்னா எப்படி அது புண்ணியமா மாறும்? காசு கொடுத்து புண்ணியத்தை வாங்க முடியாதுல்ல. அதனால நாம தெரிஞ்சு பாவ காரியங்கள் பண்ணாம இருக்கணும், அதுதான் புண்ணியத்துல சேரும். அப்படி நம்ம தெரியாம செய்யற பாவம் கூட இருக்கா? இருக்கு. அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன் வச்சுங்களேன். இப்போ நாம ஒரு காரியத்தை செய்யும் போது நம்மளுக்கு அதுக்கு நல்ல காரியமா தெரியும், அது இன்னொருத்தருக்கு கெட்ட காரியமா இருக்கும். உதாரணத்துக்கு பஸ்ல நம்ம போறோம்னு வச்சுங்களேன், இல்ல ஒரு வண்டியில போறோம்னு வச்சுங்க. இப்ப நம்மளுக்கு ஏதோ உமிழ்நீர் சுமர்ந்து ஏதோ துப்பணும்னு ஒரு ஃபீல் வருது. அப்ப நம்ம பஸ்ல இருந்து வெளியில துப்பிடுறோம். நம்மளை பொறுத்தவரைக்கும் நம்ம உபாதையை குறைச்சிக்கிறதுக்காக துப்பிடுறோம். அக்கம் பக்கம் பார்த்து தான் நம்ம துப்புறோம். ஏன்னா யார் மேலேயும் பற்றக்கூடாதுக்காக சில பேர் கண்ணியமா அதை செய்வாங்க. ஷாப்பிங்ல துப்புவாங்க, இல்லைன்னா போகும்போது துப்புவாங்க, சிக்னல்ல நிற்கும் போது துப்புவாங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணியமான முறையில கூட அதை செய்யறது உண்டு. ஆனா அந்த துப்புரவுக்கு தெரியாது இது எங்க போய் யார் மேல படுதுன்றத. உஷாரா செஞ்சாலும் பின்னாடி அந்த நேரத்தில் ஒருத்தர் டூ வீலர் வருவார், ஒருத்தர் சைக்கிளில் வருவார், அவர் மேலே அது பட்டிருக்கும், நம்மளுக்கு தெரியாது. அப்போது அந்த பட்ட நபர் என்ன சொல்லுவார், இந்த ஆள் பற்றியா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் பஸ்ஸுலேருந்து துப்புறாரு அப்படின்னு அவருடைய மனசு பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அவர் டைரக்டாக நம்ம முகத்தை பார்க்கலனா கூட அந்த சாபம் விடுற மாதிரி சொல்லிடுவார் இல்லையா, இந்த மனுஷனுக்கு தெரியல பார்த்தீங்களா, பஸ்ஸில் இருக்கும்போது துப்புறான், கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னா அவன் மனசு நினைச்சிச்சு வச்சிங்க. இதுதான் நம்மளுக்கு அறியாம வரக்கூடிய பாவம். நாம என்ன நினைச்சோம், பார்த்து அக்கம் பக்கம் பார்த்து தான் இதை செஞ்சோம் நாம நினைச்சு கடந்து போயிருப்போம். இந்த மாதிரி ஒரு ஒரு நேரத்திலையும் நம்மளுடைய தேவைக்காக தெரிஞ்சோ தெரியாமலையோ சில தவறுகள் ஏற்படுவது உண்டு. அதனால்தான் இந்த கடவுளுடைய விஷயத்துல கூட பிரேயர்ல கூட பாருங்க, ஐயப்ப சாமி பிரேயர்ல கூட வருது, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவ சகல பாவங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும் அப்படின்னு வருது இல்லைங்களா? அதே மாதிரி நடராஜர் பத்துன்ற பாட்டுல அழகா சொல்லியிருப்பாங்க. ஒரு சாப்டரே வருது அந்த நடராஜர் பத்துல. காயா முன் பூவின் சரித்தோனோ கன்னியர்கள் பழிகுண்டோனோ, கடனென்று பொருள் பறித்து வைத்திருத்தேனோ, கிளை வழியில் முள்ளிட்டோனோ, தாயார் உடன்பிறவிக்கு என்ன வினை செய்தேனோ, தந்த பொருள் இல்லை என்றோனோ, வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தேனோ, வானவரை பழித்திட்டேனோ, வடவை போல பிறரை சேர்க்காது அடித்தவனோ, வந்த பின் என் செய்தோனோ, ஈயாத லோபி என்று பெயரெடுத்தவனோ, எல்லாம் பொறுத்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் பெருமானே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வருது. அந்த பாடலினுடைய அந்த வரியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரணமா முள்ளு செடியை அகற்றுறதுல கூட ஓரமா போடுன்னு சொல்றாங்க. நீ முள்ளு செடியை எடுத்துட்டோன்ற ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு அதை நீ ரோட்ல போட்டீங்கன்னா அதனால பாதிக்கப்படுற நபர் உங்களை சபிச்சிருவாங்க இல்லையா? அந்த பாவம் தெரியாம வந்துடுவாங்க, உள்ள பஞ்சர் ஆயிடும் வண்டி. இந்த மாதிரி கிளை வழியில் முள்ளிட்டோனும் அந்த பிரான்ச் ரோட்ல எவனா ஒருத்தர் செடியை வெட்டி போட்டாங்களோ அது கூட ஒரு பாவம். மனசார செஞ்சாலும் சரி, உடலால செஞ்சாலும் சரி, உணர்வால செய்தாலும் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய எந்த விஷயங்களும் பாவத்தினுடைய அக்கௌண்ட்ல போய் சேரும். நீங்க என்னதான் பணம் கொடுத்தாலும், என்னதான் நல்லது பண்ணாலும், தான தர்மங்கள் பண்ணாலும் இந்த பாவ புண்ணிய கணக்கு உங்களை அறியாமல் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால மொத்தத்துல என்ன சொல்ல வரோம்னா, நம்ம எழுந்த இன்ன இன்னைய பொழுப்புல இன்னைய பொழுதுல நாம எந்த தப்பும் செய்யாம நம்மளால நம்ம உணர்வுக்கு தெரிஞ்ச வரையில நல்ல விஷயத்த பண்ணிட்டு போகணும். கண்ணுக்கு தெரிஞ்சு எந்த பாவத்தையும் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனா நம்மளை அறியாமே சில பாவத்தை பண்ணுவோம். இப்போ ஒரு கொசு நம்ம மேல உக்காருதுன்னா சடனா ஒரு கை தட்டி அதை அடிச்சிடுவோம்.
ஒரு விதத்துல அதுவும் பாவம் தான். ஆனா அது தீங்கு செய்ததால் நம்மளுக்கு அது எதிர்வினை. ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன் பண்றோம், நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் அப்படி செய்யறோம். ஆனா இப்ப எப்படி நடக்குது காலப்போக்குல, நம்மளுக்கு அறியாமையே பாவம் சேர்றதுக்காக கொசு மேட்டு, கொசு கில்லரு, அதுக்குரிய லைட்டு, ஷேடு எல்லாம் வந்திருக்கு. இப்போ நீங்க அடிக்கவே தேவையில்லை, அந்த பல்பில் சொறி விட்டுங்கன்னா அந்த கெமிக்கல் வந்து அப்படியே கொண்டுடும். இது காலத்தின் கட்டாயம். நாம வந்து கொசுவிலிருந்து தப்பிக்கணும்னா விஞ்ஞானபூர்வமா நம்ம கொல்ல தேவையில்லை, அதுவே நம்ம அந்த கொலைக்கருவியை நாம ஃபிக்ஸ் பண்றதுனால இன்டைரக்டா நம்ம செய்யறோம் இல்லைங்களா? ஏன்னா இந்த உலகத்துல எதுவுமே செய்யாம நம்ம வாழ முடியாது. நம்ம மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தா நாம மாமிசம் சாப்பிட வெட்ட போறது கிடையாது, அதுக்குன்னு ஒரு கடை இருக்கு இல்லையா, அவன் வெட்டி மாமிசத்தை விற்கிறான். ஏன் பெரும்பாலும் மாமிச கடைகள்லாம் நிறைய வந்திருக்கு? ஏன்னா பெரும்பாலும் மக்கள் மனசாட்சி உள்ளவர் மாமிச பிரியர்களாக இருப்பார்கள். அவர்கள் நாம வெட்ட மாட்டாங்க, அந்த வெட்டுறது கூட பாவமா நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்களே வாங்கி அவங்களே வெட்டி கூடாதா? இன்னைக்கு சில ஊர்ல வந்து கோழி வளர்த்து அந்த கோழியை அவங்களே வெட்டுவாங்க. சில பேர் அப்படி கிடையாது, வளர்த்த கோழியை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாவரபட்சம் பார்ப்பாங்க, பாவம் பார்ப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம வயது முதிர்ச்சியாவோ அனுபவ முதிர்ச்சியாலோ ஞானத்தினுடைய முதிர்ச்சியாலோ அடுத்த உயிருக்கு தீங்கே செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமே, அப்பயுமே நாம கொஞ்சம் புனிதர்களாக மாறி விடுவோம். இப்ப உதாரணமா சில பேருக்கு வந்து கோயில கோழியை அறுத்து அந்த ரத்தத்தை தெளிச்சு அதை ஒரு பரிகாரமா பண்ணுவாங்க, ஆடு வெட்டுற மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ எங்க குலதெய்வத்துக்கு கூட அப்படி ஒரு சப்ஜெக்ட் இருந்தது. கருப்பு கோழி வாங்கி காட்டேரி முனீஸ்வரன் கும்பிடுவாங்க இல்லையா, அந்த ரெண்டு கோழியை வெட்டி அந்த ரத்தத்தை அந்த தலையை தனியாக வைப்பாங்க, அந்த ரத்தத்தை டிராப் பண்ணுவாங்க. இது இது வந்து இவ்வளோ வயது வயது முதிர்ச்சியான பிறகு காலம் கடந்த ஞானம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ அந்த சப்ஜெக்டை என்னால் செய்ய முடியல, என்னால் செய்ய முடியல. அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு என்ன பண்ண முடியுது? என்னால் முடிஞ்ச விஷயத்த அதை எப்படி நாம கொண்டு போகலான்னா, அதை எடுத்து ரெண்டு கோழியும் கொண்டு போயிட்டு முனீஸ்வரன் கோயிலில் அவர் முன்னாடி வச்சுட்டு ஒரு கற்பூராதரை காமிச்சிட்டு அப்படியே விட்டுட்டோம். இயற்கையா நம்ம கையால் எதுவும் பண்ண வேணாம், அது அது சுதந்திரமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இது வந்து தெய்வ குற்றம் ஆயிடுமா? இல்லை அந்த குலதெய்வ குற்றம் ஆயிடுமா? எனக்கு தெரிஞ்சு அதை மனசாட்சி பிரகாரம் நான் அப்படி குற்றமாவே நினைக்கல. அந்த ரெண்டு கோழியை காப்பாற்றணுன்ற நியாய உணர்வு தான் எனக்கு பட்டுதே தவிர அதை குற்றமாக நான் கருதலை. எப்ப மனசு குற்றமாக கருதுகிறதோ அதுவே தான் பாவ புண்ணியமாக பதிவாகிறது. உன் மனசு பாவமா நினைச்சதுன்னா அது பாவ காரியம், புண்ணியமா நினைச்சா அது புண்ணிய காரியம். அதனால மனசாட்சி பிரகாரம் நீ செய்யற ஒவ்வொரு செயலையும் உனக்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்க வேண்டியதுதான். நீயே உனக்கு நீதிபதி. அதனால எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் இதனால மற்றவங்களுக்கு துன்புற்றல் வருமா, மற்றவங்களுக்கு ஒரு தீமை விளையுமா, நம்மளுக்கு அதுல நன்மை விளையுமா, நம்மளுக்கு ஆத்ம திருப்தி கிடைக்கிறதான்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு செய்ய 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 மனம் பக்குவ நிலையை அடையும். இதை தான் பெரிய பெரிய அறிஞர்கள் ஞானிகள்லாம் உணர்ந்து அழகா சாதுவாகி நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை உட்காந்துட்டாங்க. நாம இந்த க இந்த கலியுகத்துல இப்படிப்பட்ட சொசைட்டில சாமியாரெல்லாம் போக முடியாது, துறவு வாழ்க்கையில வர முடியாது. இருந்தாலும் டே டு டே லைஃப்ல நம்ம எந்த அளவுக்கு நம்மளை புனிதராக்க முயற்சி பண்ணுகிறோமோ அந்த அளவுக்கு புனிதராக முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே பாவ புண்ணியங்கள் நம்ம கையில தாங்குது. இதை உற்பத்தி பண்ற விஷயம் நம்ம கையில தாங்குது. இதை நிராகரிக்கிற உரிமையை நம்ம கையில தாங்குது. அதனால எந்த ஒரு செயலையும் செய்யும்போது அது ஆண்டவன் பேர்ல செஞ்சாலும் சரி, இல்லை சம்பிரதாய முறைப்படி செஞ்சாலும் பாவங்களை செய்வதற்கு சற்றே நீங்கள் யோசியுங்கள். யோசித்து அதில் பாவமா புண்ணியமா நல்ல காரியமா கெட்ட காரியமா சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்படுங்கள். எல்லா உயிரில் இன்புற்றிருக்கு நினைப்பது இல்லாமல் வேறொன்றும் பராபரமே. நான் இந்த பதிவு போடுற பாவம் புண்ணியம் எனக்கு எப்படி வந்து சேரும் என்பது வாசகர்களாக உங்கள் கையில் விட்டுவிடுகிறேன். நல்லதே நடக்கும், நன்மையே கிடைக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.